புரட்சி தலைவரோட நம்ம மறக்கல. ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமராமத்து நாயகனும் eps என்ற இரும்பு மனுஷனானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
அன்பிற்குரிய சகோதரர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்பிற்குரிய சகோதரர் பாலகிருஷ்ணன் அவர்கள் ஏற்பாடு செய்து ஒரு மிக அழகான கலைநயத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாற்றை காட்டுகின்ற வகையிலே மிக அழகாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் பெரியார் அவர்களையும் அண்ணா அவர்களையும் இன்று நாமெல்லாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு நம்மை வழிநடத்துகின்ற போற்றுதலுக்குரிய கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களையும் மிக அழகாக நேர்த்தியாக இந்த அலுவலகத்திலே மிக அழகாக சித்தரித்திருக்கிறார்கள். அவருக்கு இந்த மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது தன்னுடைய திருக்கரங்களால் தன்னுடைய திருக்கரங்களால் அலுவலகத்தை திறந்து வைத்து கொடியேற்றிய போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் இங்கே வாழ்த்துரை வழங்குவார்கள்.
புரட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய புரட்சி தலைவர் அம்மா இருவர் தலைவர்களும் இன்றைக்கு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக புதிதாக திறக்கப்பட்டுள்ள கட்சி அலுவலக நிகழ்ச்சியை தலைமை தாங்கி திறந்து வைக்கின்ற முன்னாள் அமைச்சர், கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் வருகை தந்துள்ள கே முனுசாமி அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கின்ற கழக கொள்கை பரப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், மாநில உறுப்பினர் திரு பொதுத்துறை அவர்களே, நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், தருமபுரி மாவட்ட கழக செயலாளர், கழக அமைப்புச் செயலாளர் அண்ணன் அன்பழகன் அவர்களே, இந்த சீரும் சிறப்போடும் நிகழ்ச்சியோடும் இந்த மேற்கு மாவட்டத்தினுடைய தலைமையிடமாக ஒசூரை கொண்டு இங்கே ஒரு பிரம்மாண்டமான கட்சி அலுவலகத்தை நிறுவிய முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் அறிமுக திரு பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றுள்ள கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் அசோக் குமார் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருக்கின்ற இந்த பகுதியினுடைய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பகுதி கழக செயலாளர்களே, வட்ட கழக செயலாளர்களே, வரி இருந்திருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்களே, வரி இருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய நகர பேரு கழகத்துடைய செயலாளர்களே, கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, பத்திரிகையாளர் ஊடகங்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நடுகலந்த வணக்கத்தை உரித்தாக்கி இங்கே மேற்கு மாவட்டத்திலே ஒரு மத்திய பகுதியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட கட்சி அலுவலகத்தை துவக்கி நம்முடைய கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் மாவட்ட கட்சி அலுவலகத்துக்கு சென்று தங்களுடைய கட்சி பணியை துவங்குவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த மாவட்ட கட்சி அலுவலகத்தை திறக்கப்பட்டிருக்கிறது. இது உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சேற்று சட்டமன்ற தேர்தலை மிகச்சிறப்பாக எழுச்சியாக அந்த தேர்தலிலே வெற்றி காண்கின்ற சூழலை அடிப்படையாக கொண்டு நம்முடைய கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களும் மாவட்ட மாவட்ட அலுவலகத்தை அணுகி மாவட்ட அலுவலகத்தின் மூலமாக தலைமை கொடுக்கின்ற தகவல்களை அவ்வப்போது நம்முடைய கட்சி நிர்வாகிகளுக்கு வழங்குவதற்காக இந்த கட்சி அலுவலகம் திறக்கப்பட்டிருக்கிறது. அதற்குரிய வாழ்த்துக்களை நேரத்தில் தெரிவித்து கழக உடன்பிறப்புகள் அனைவரும் மாவட்ட செயலாளருக்கு நல்ல ஒரு ஆதரவை தந்து இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒருங்கிணைந்த மாவட்டம் அதிமுக கோட்டை என்பதை அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலை நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லி எனது வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மாவை வணங்கி அம்மாவுடைய வழியிலே நாடெல்லாம் தமிழகம்
சிவா ஆதரவு கொடுத்து தமிழக மக்கள் இதயங்கள் இடம் பிடித்து இன்னைக்கு கழக பொதுச் செயலாளராகவும் எதிர்கட்சி தலைவராகவும் வருங்கால முதலமைச்சருமான எடப்பாடி அவர்கள் நம்முடைய கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்துக்கு வருகை தந்து இந்த
தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
தெரிவித்துக் கொண்டு, அதே போல இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் கே பி எம் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முன்னாள் சபாநாயகர் சபாநாயகர் மாநிலங்களவை உறுப்பினர் பாசமிகு அண்ணன் தம்பிதுரை அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய தருமபுரி மாவட்டத்தின் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சரும் பாசத்துக்குரிய அண்ணன் அன்பழகன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அசோக்குமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பொறுப்பாளர் பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற உணவந்தம் நாகராஜ் முன்னாள் எம்எல்ஏ அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற நம்ம மாவட்ட கழக நிர்வாகிகளே, அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சீனிவாசன் கழக தோழர் அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளருடைய புகழையும் இயக்கத்தினுடைய புகழையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டில் அமர வேண்டும் என்பதற்காக மிக சிறந்த பாடல்களை உருவாக்கி இங்கே நம்மிடத்தை அர்ப்பணித்திருக்கிறார்கள். அவருக்கு கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் அதை இப்பொழுது வெளியிடுகிறார்கள்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை.
நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே எங்க மனசுல.
வளர்ச்சியை கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன்.
திருமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன். ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன். ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
மைக் ரெடி பண்ணு.
தலைமையிடமாக உள்ள மாவட்ட கழக அலுவலகத்தை அன்பிற்குரிய சகோதரர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்பிற்குரிய சகோதரர் பாலகிருஷ்ணன் அவர்கள் ஏற்பாடு செய்து ஒரு மிக அழகான கலைநயத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றை காட்டுகின்ற வகையிலே மிக அழகாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் பெரியார் அவர்களையும் அண்ணா அவர்களையும் இன்று நாமெல்லாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு நம்மை வழிநடத்துகின்ற போற்றுதலுக்குரிய கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களையும் மிக அழகாக நேர்த்தியாக இந்த அலுவலகத்திலே மிக அழகாக சித்தரித்திருக்கிறார்கள். அவருக்கு இந்த மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது தன்னுடைய திருக்கரங்களால் தன்னுடைய திருக்கரங்களால் அலுவலகத்தை திறந்து வைத்து கொடியேற்றிய போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் இங்கே வாழ்த்துரை வழங்குவார்கள்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய புரட்சி தலைவர் அம்மா இருவர் தலைவர்களை இன்றைக்கு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக புதிதாக கட்டப்பட்டுள்ள கட்சி அலுவலக நிகழ்ச்சியை தலைமை தாங்கி தலைமை வகிக்கின்ற முன்னாள் அமைச்சர், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய கே முனுசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கின்ற கழக துணை பொதுச் செயலாளர், முன்னாள் அமைச்சர், மாநில உறுப்பினர் திரு அவர்களே, நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், தருமபுரி மாவட்ட கழக செயலாளர், கழக அமைப்புச் செயலாளர் அண்ணன் அன்பழகன் அவர்களே, இந்த சீரும் சிறப்போடும் எழுச்சியோடும் இந்த மேற்கு மாவட்டத்தினுடைய தலைமையிடமாக ஒசூரை கொண்டு இங்கே ஒரு பிரம்மாண்டமான கட்சி அலுவலகத்தை நிறுவிய முன்னாள் அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் திரு பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றுள்ள கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் Ashok Kumar அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற இந்த பகுதியினுடைய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பகுதி கழக செயலாளர்களே, வட்ட கழக செயலாளர்களே, வருகின்றிருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்களே, வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய நகர பேரு கழகத்தினுடைய செயலாளர்களே, கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, பத்திரிகையாளர் ஊடகங்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றிகலந்த வணக்கத்தை உரித்தாக்கி, இங்கே மேற்கு மாவட்டத்திலே ஒரு மத்திய பகுதியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கட்சி அலுவலகத்தை துவக்கி நம்முடைய கட்சி நிர்வாகிகள்.
सारे प्रोटीन्स हाई क्वालिटी नहीं होते। गोल्ड स्टैंडर्ड परफॉर्मेंस के लिए चाहिए optimum nutrition, gold standard, hundred percent whey. इसका मेन इंग्रेडिएंट है whey protein isolate. Excess carbs, fats और लैक्टोज को वे प्रोटीन से आइसोलेट किया जाता है, इसलिए होता है फास्टर एब्जॉर्प्शन और muscle recovery. Gold standard performance के लिए optimum nutrition.
Experience the touch of greatness in the greatest show on earth, La Liga, streaming live only on FanCode.